காலம்பர ஆறு மணிக்கெல்லாம் அனுதினமும் அகவல் அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு லைவ் ஒரு காணொலி போடலான் இருக்கேன். தொடர்ந்து வள்ளலார் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடியில் வந்து அகவற்பா ஏற்றியிருக்காரு. தமிழ் இலக்கணத்தில் வந்து வரும். அதாவது இந்த அகவற்பா அப்படிங்கிறது ஒரு அஞ்சு அடி ஆறு அடியா அளவுக்கு தான் எல்லாராலையும் பாட முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான் முதல் முதல்ல தமிழில் இந்த அகவற்பா அப்படிங்கிறத வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடி எழுதியிருக்காரு. அவர் எழுதின முதல் புரட்சி துறவி அவர் தான், தமிழ் புலவர், மிக சிறந்த தமிழ் புலவர் அவர். அவர் வழங்கிய அந்த அகவற்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகவற்பா வந்து நாலுலேருந்து டெய்லி இந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு டெய்லி ரெண்டு ரெண்டு வரிகள் அனுதினமும் அகவல் அப்படிங்கிற தலைப்பில் வந்து உங்களுக்கு வழங்கலாம். இந்த அகவல் இருக்கு பற்றி ஒவ்வொரு அந்த மனப்பக்குவம் இருக்குல்ல, மனப்பக்குவம், அந்த மனப்பக்குவத்தின் அடிப்படையில் அந்த பொருள் விளங்குமா. இதுக்கு தனி வள்ளலார் வந்து எளிமையாக தான் எல்லா பாடலும் இயற்றியிருக்காரு. இது அதற்கான பொருள் ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்க மனப்பக்குவத்துக்கு ஏற்பட்ட வகையில் வந்து அது விளங்கும். அதனால் நாளையிலேருந்து என் ஏற்படக்கூடிய அந்த விளக்கத்தை வந்து உங்களுக்கு தரலான்னு இருக்கேன். டெய்லி கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி தொண்ணூறு எழுநூறு நான் கொடுத்துருவோம். தயவு செய்து எல்லாம் பாருங்கள். எவ்வளோ இப்போ பார்க்குறோம் டிவியில், ஃபோனில் எவ்வளோ பார்க்குறோம். இது வள்ளலார் வழங்கிய இந்த அகவற்பாவை பற்றி தெரிஞ்சுக்கங்க. நாளைக்கு வந்து மாச பூசம் வேறு, நாளைக்கு நாளைக்கு நவம்பர் மாதம் மாத பூசம். அதான் இந்த மாத பூசம் நன்னாளில் நான் பூச ஆரம்பிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் ஒன்னஸ் இன்னொரு சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். அதில் ஒரு இருபத்தி ஆறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதில் அதுலேயும் இதே மாதிரி டெய்லி ஆறு மணிக்கெல்லாம் அகவல் தரும் தகவல் அப்படிங்கிற தலைப்பில் வந்து இதுமாரி கரெக்டாக அதே ஆறு மணிக்கு தகவல் சொ சொல்லலான் இருக்கிறேன் நான். அதையும் நீங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வள்ளலார் வந்து வள்ளலாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வள்ளலார் ஆறு திருமுறைகள் எழுதியிருக்காரு. அந்த ஆறு திருமுறைகளையும் நீங்கள் படிக்க வேண்டாம். இந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அகவற்பா இருக்கு பாருங்க, அதை படித்து அதற்குரிய விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நெறிமுறைப்படி நம்ம வாழ்ந்தாலே போதும், இந்த பிறவி கடலை கடந்துடலாம். இதுதான் இறுதி முடிவு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சிவன் சிவம் தான் வந்து இறுதி நிலைன்னு. ஆனால் சிவன் வந்து இறுதி நிலை கிடையாது.
சிவன் ஜோதி நிலை, அதுதான் நிறைவான நிலை. ஆனால் சிவன் நிலையை அடைஞ்சாதான் போக முடியும். சிவநிலைக்குள்ளாதான் நாமும் அந்த நிலையை அடையணும் அப்படின்னு அவரு ரொம்ப விரும்புகிறாரு. நாளையிலேருந்து அனைவரும் அனைவரும் தயவு செய்து தொடர்ந்து காலை ஆறு மணிக்கெல்லாம் இந்த அகவல் தரும் இந்த அனுதினமும் அகவல்ங்கிற தலைப்பில் வரக்கூடிய அந்த காணொலியை பார்த்து உங்களுடைய மேலான நல்ல ஆதரவை எனக்கு தாங்க. சப்ஸ்கிரைப் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
என்ன இது வந்துருச்சு? இது இவ்வளோ திட்டு வாங்கி.